பயமா இருக்குங்க. செக்கப்லாம் வந்ததே இல்லையா? பயமா இருக்கு. பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தாச்சு. என்ன சொல்ல போறாங்களோ? அட்மிட் எதுவும் பண்ணிடுவாங்களோ? நாளைக்கு வர கடை ஓப்பனிங் இருக்குல்ல.
பயப்படாத, ஒண்ணும் இல்ல. டெஸ்ட் பண்ணிருக்காங்கல்ல, அதோட ரிப்போர்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்புறம் பாடி கண்டிஷன் எப்படி இருக்கு என்னன்னு கேட்பாங்க. மத்தபடி வாமிட்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பெருசா இது பண்ண மாட்டாங்க. ஸ்கேனுக்கு எழுதி கொடுப்பாங்க. ஏன்னா மூணாம் மாசம் ஆயிட்டுலாம், மூணாம் மாசம் கடைசிக்குள்ள ஸ்கேன் எடுக்கணும். இன்னொரு பத்து நாள் ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பாரு.
சார் என்ன ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸா பேசுற மாதிரி இருக்கு. ஏய், எனக்கு தெரியாம யாராவது கூட்டிட்டு வந்தீங்களா என்ன?
ஆமா, இது தெரியாதுல. யூஸ்வலா எல்லா படத்துலயும் இப்படிதானே சொல்லிட்டு இருக்காங்க காலங்காலமாட்டு. பாவம் பயப்படுறேன்னு ஆறுதல் சொன்னா சின்ன வீடு ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்கிறேன். என்ன ஒரு ஆளை வச்சு மெயின்டைன் பண்ணதே கஷ்டமா இருக்கு, இதுல இன்னொன்னு வேறையா நல்லா இருக்கும். ஏதோ வடிவேல் கம்பெனில சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனுக்கு இருக்கிறதுக்கே வக்கு இல்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான்ட்டு, அந்த மாதிரி இருக்கு நீ சொல்றது.
அப்பா டாக்டர் இன்னும் வரல. உடம்பு முடியாதவங்க எல்லாம் அப்படியே வந்து காவல் கிடக்கணும் போல இருக்கப்பா.
எங்க கடையெல்லாம் எப்படி வேலை நடந்துட்டு இருக்கு? மாமா சொல்றத பார்த்தா தடபுடலாம் பயங்கரமா இருக்கும் போல இருக்குதே. இன்விடேஷன்ல மகேஷ் குமார்னு யாருக்கும் பேர போட்டிருந்தாங்களே, யாருங்க அது?
ஆமா துளசி, எனக்கும் தெரியல அது யாருன்னு. அப்புறம் கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சா மறந்து போச்சு. எல்லாம் திடீர்னு தடப்படாலாம் நடக்குதா? இன்னும் கேட்கறதுக்கு நேரம் இல்ல, அப்பாட்ட நின்னு பேசுறதுக்கும் டைம் இல்ல. அங்க கடை வேலை அப்படி இப்படி நடக்குது, இன்னும் முடிய கூட இல்ல. நாளைக்கு கடை ஓப்பனிங்க, இன்னும் வேலை நடந்துகிட்டே இருக்குது. இப்போ தானே ரெண்டு நாள்ல கடை பார்த்தோம், ரெண்டு நாள்ல எல்லாம் ஒர்க் பண்ணி எடுத்து முடிக்க முடியுமா? கஷ்டம் இல்ல. ஏதோ பாத்துட்டு இருக்காங்க ராத்திரியும் பகலுமா. அநேகமா நீ ராத்திரிக்குள்ள முடிச்சுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அமுதா, அமுதா இருக்கீங்களா? அமுதா பிரபாகரன், அமுதா பிரபாகரன் இல்லையோ? ஒரு டெஸ்ட் கொடுக்க போயிருக்காங்களா தெரியலையே. நெக்ஸ்ட் துளசி, துளசி இருக்காங்களா? துளசி மாரியப்பன்.
சிஸ்டர், துளசி என்னோட ஒய்ஃப் தான்.
ஓகே சார், நீங்க தான் நெக்ஸ்ட். ஒரு பேஷண்ட் உள்ள போயிருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் நீங்க போங்க.
என்னம்மா டாக்டர் இன்னுமா வரல? காலையிலே வந்து உட்காந்துருக்கேன். குளிர் காய்ச்சலும் தலைவலியோடி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேனே. டாக்டர் இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணல.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், இப்ப டாக்டர் வந்துருவாங்க. ஆன் the வேல இருக்காங்க. துளசி வாங்க. எப்படி இருக்கீங்க? உடம்பு கண்டிஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது? ம் சாப்பிட்றீங்களா? ஹெல்தி ஃபுட் எடுத்துக்கிறீங்களா? ஆமா டாக்டர், சாப்பிடலாம் செய்கிறேன். இருந்தாலும் காலையில ஒரே ஒமட்டலா இருக்குது. கொஞ்சம் சாயந்தரமும் அப்படிதான் ஒரே ஒமட்டலா இருக்குதுன்ட்டு இப்போ கொஞ்சம் வாக்கிங் போறேன், அதனால கொஞ்சம் பரவாயில்ல. அடிக்கடி தலை சுத்தினாப்புலே இருக்குது. ஓகே ஓகே, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் கன்சீவா இருக்கிறவங்களுக்கு ரெகுலரா இருக்கிறது தான். சாப்பிடாம முடியாம இருக்கிறது அந்த மாதிரி, இல்ல சாப்பிட்டோன்னே வாமிட் வர மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
இல்ல டாக்டர், அப்படிலாம் இல்ல. ஆனா இப்ப தலை சுத்துது தலை சுத்துதுன்னு அடிக்கடி சொல்லுதா. நின்ன மணிக்கு தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருதா இல்ல படுத்துருதா. வயிறு வலிச்சாப்புல இருக்குங்களா. வாக்கிங் எல்லாம் கூட்டிட்டு தான் போறேன். வேலை கூட இப்ப அடிக்கடி வீட்டுல செய்யறது இல்ல, அம்மா பாத்துப்பாங்க.
ஓகே ஓகே, இப்போ தான் ரிப்போர்ட் பார்த்தேன். அவங்க பிளட் லெவல் ரொம்ப கம்மியா இருக்கு. பிளட் இன்க்ரீஸ் பண்ற ஃபுட்டு, அப்புறம் டேப்லெட்ஸ்லாம் எழுதி தந்திருக்கேன். அயன் டேப்லெட் அந்த மாதிரி டானிக்கும் எழுதிருக்கேன் பிளட் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு. நீங்க கொஞ்சம் ஃபுட் லெவல்லையும் கொஞ்சம் எடுத்து இன்க்ரீஸ் பண்ணா கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருக்கும்.
மாதுளம்பழம், அப்புறம் டேட்ஸு, வேற காட்டு நெல்லிக்காய், தேனை, இந்த மாதிரி ஐட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் இது ட்ரை கிரேப்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி எடுத்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. பிளட் இன்க்ரீஸ் ஆகணும். கண்டிப்பா பிளட் ரொம்ப முக்கியம். பிளட் கம்மியா இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா தலை சுத்தல் இருக்க தான் செய்யும்.
ஓகே டாக்டர், நான் பிளட் விடுறதுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன் டாக்டர்.
ஓகே துளசி, ஸ்கேனுக்கு எழுதியிருக்கேன். இனி வரும்போது ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வாங்க. ஓகேவா? ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. Health is very important. Thank you doctor.
Okay doctor, thank you doctor. இனி வரும்போது ஸ்கேன் எடுத்துட்டே வந்துடுறோம். என்னம்மா சாப்பிட்டீங்களா? தண்ணி எடுத்துட்டு இருக்கீங்களா? வைங்கம்மா, பவி வந்து எடுப்பா. இப்பதாம்மா வந்தோம் நாங்க. ஊர்ல மாமா அத்தையெல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. உங்களையும் ஏன் கூட்டிட்டு வரலன்னு அத்தை ரொம்ப சத்தம் போட்டாங்க. இனி ஒருக்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. நீங்களும் வாங்கம்மா, எல்லாரும் போயிட்டு வரலாம்.
அப்படியா? சரி சரி. மாமனார் வீட்டுல விருந்துலாம் எப்படி தடபுடலாம் இருந்துச்சா, இல்ல ஏனோ தானோ வச்சானா? எப்படி எப்படி விருந்தெல்லாம் தடபுடலா இருந்து நீங்க ஏன் வரல? இன்னும் போவேல கூட்டிட்டு போறேன். என்ன நான் என்ன உன்ன மாதிரி சாப்பாட்டு கலந்து போயா கிடக்கேன்? ஆ, நேத்து உன்னை எப்போ வர சொன்னேன், இப்போ வந்திருக்க? ஏன் கூட நாள் இருந்துட்டு வர வேண்டியதுனே? அம்மா பேச்ச நீயே மதிவேனா, வந்தவ எப்படிடா மதிப்பா?
இல்லம்மா, மாமாவும் அத்தையும் தான் ஒரு நாளாவது இருந்துட்டு போங்கன்னு ஆசைப்பட்டாங்க. சரி அவங்களும் பாவம்ல. பவி வேண்டாம் தாம்மா சொன்னா, போயிருவோம் அத்தை ஒத்தையில இருப்பாங்க நேத்தே சொல்லத்தான் செஞ்சா. நான் தான் அவங்க ஆசைப்படுதாகல ஒரு நாளா இருந்துட்டு போவோம் அப்படின்ட்டு இருந்தம்மா.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு கதை. ஆஹ் உன்னை என்னமோ நினைச்சேன், நீ உன் அண்ணனுக்கு மிஞ்சிருவ போல இருக்குதே உன்னனே. அவனாவது பரவாயில்ல, நான் சொல்றதை கேட்டு ஒரு மூணு மாசமாவது அடக்கி வாசிச்சான் வீட்டுல இருந்து. அதுக்கப்புறம் தான் ஏதோ தனியா போறேன்ட்டு இழுத்துட்டு போனான். நீ அப்படி இல்லையே, வந்த உடனே பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டியே. பெரிய ஆளு தாண்டா நீ, மதிக்க மாட்டாளுக, கா பைசாக்கு மதிக்க மாட்டாளுக. ஆரம்பத்துல அவளை எப்படி வச்சிருக்கமோ அதை மாதிரி கடைசி வரை இருந்தா தான் கடைசி வரை உனக்கு மதிப்பு. இந்த பல்ல காமிச்சிட்டு கூப்பிட்டாரெல்லாம் போனேன்ட்டு வையேன், இம்புட்டு தான்ட்டு ஆக்கிடுவாளுக, பாத்துக்க. வந்து வாச்சிருக்கு பாரு எனக்குன்ட்டு. யாங்கள கோணம் கொஞ்சமும் இல்ல, ரெண்டு பயலுடையும் மூத்ததான் மொட கழுதையா இருக்குன்ட்டு பார்த்தா இது அதுக்கு மிச்சமால இருக்குது. அத்தை காஃபி இந்தாங்க அத்தை. வாமா வா. என்ன விருந்து எல்லாம் முடிஞ்சுதா? கூட ரெண்டு நாள் கூட இருந்துட்டு வர வேண்டியதுனே. இப்ப என்ன வீணா போச்சுன்னு ஓடி வந்தியே புருஷன் முன்னாடியும்? இல்லத்த, அப்பாதான் ஒரு நாளாவது இருந்துட்டு போமான்னாரு. அப்பாட்ட மறுப்பு சொல்ல முடியல, அதான் அத்தை இருந்துட்டு வந்தோம். இன்னும் குலதெய்வம் கோயிலுக்குலாம் வேற இன்னைக்கு போகணும்னு சொன்னாரு. நான் இல்லப்பா அத்தை ஒத்தியில இருப்பாங்கன்ட்டு வந்துட்டோம், இன்னொரு நாள் வரோன்ட்டு. ஓஹோ, அடுத்தது கோயிலுக்கும் அடுத்த வாரம் போறேன்ட்டு சொல்லாம சொல்லுத, அப்படிதானே? ஆ, ஏன் இருந்து கோயில் குளமா சுத்தி எடுத்து கும்பிட்டு பையன் வர வேண்டியதானே? ஏதோ பாவம் தம்பி மாலாச்சன் கல்யாணம் பண்ணா வந்த இதுலயே என்கிட்ட ஆர்டர் போடுது நீ. என்ன? இல்லைங்க அத்தை, கோயிலுக்கு போகணும்னு சொன்னாரு. அப்பா நிறைய நேர்த்தி கடன் போட்டிருக்காரு, அதான் உங்களை கூட கூட்டிட்டு வர சொன்னாரு. இந்த பாரடி, அப்பா வீட்டுக்கு போறதெல்லாம் நேரத்தோடி நிப்பாட்டிக்க. நான் அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும்னு தெரிஞ்ச அப்புறம் நடக்குது வேற. உன் அப்பா செஞ்சதும் ரொம்ப நல்ல வேலையில செஞ்சிருக்கான். அவன் கூப்பிட நேரத்துக்குலாம் உன்னைய கொண்டு விடறதுக்கு ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியேறாம பெசாட்டு இருக்கணும். அங்கிட்டு போனா இங்கிட்டு போனேன்னுலாம் இருக்கக்கூடாது. இந்த பாரு, தொழில் போச்சு அவனுக்கு பத்து நாளைக்கு. ஆ சரி, ஒரு வாரம் கல்யாணம்னு சொல்லலாம், மறு வீடு காது குத்து இப்படியே நீ கூட்டிட்டு போயிட்டு இருந்தா பொழப்புக்கு என்ன செய்ய? அப்புறம் சாப்பிடறதுக்கு சட்டி சோறு தான் திங்கணும். நாளையில இருந்து அவனை ஒழுங்கா பொழப்ப பார்க்க சொல்லு. சும்மா அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்ட்டு கண்டதை நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்காம.
பாப்பா போய் பாத்திரத்தை கழுவு, துணி வேற நிறைய இருக்கு, ஊற வச்சு துவைச்சு போடு. அப்புறம் அன்னைக்கு கொல்லப்புறத்தை பெருக்கினவங்க பாதியை பெருக்கிட்டு பாதியை பெருக்காம விட்டுட்டு போயிட்டான். போன் போட்டா வரவும் மாட்டேங்கான். அந்த மீதியையும் பெருக்கி குப்பையை கொண்டு வெளியே கொட்டிடு. ஆ சரிங்க அத்தை.
என்னப்பா கடையில போய் பாத்தியா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சுறுசுறுப்பா வேலை செய்யாங்கல்ல? ராத்திரிக்குள்ள முடிஞ்சிடலப்பா, காலையில எல்லாரும் வந்துருவாங்க சொன்ன டயத்துக்கு. ஆமாப்பா, இப்பதான் போய் பாத்துட்டு அங்கிருந்தே வரேன். எல்லா வேலையும் சுறுசுறுப்பா தான் பாத்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் தான் பண்ண வேண்டியிருக்கு, அந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஆமா, உங்கள்ட்ட கேட்க நினைச்சேன், பத்திரிக்கையில மகேஷ் குமார்னு போட்டிருக்கீங்களே, அவர் யாருப்பா? அதுவாப்பா, அவர் என்னோட குரு மாதிரி. அவர் தான் நான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கேன்ட்டு அவர் தான் காரணம். நல்ல மனுஷன், தங்கமானவர். அவரும் நம்ம மாதிரி கஷ்டப்பட்டு முன்னேறினதுனால நம்ம மாதிரி உள்ளவங்களுக்கு கஷ்டம் அவருக்கு ரொம்ப தெரியும். அவர் தான் என்ன ஹெல்ப் பண்ணுது. டிராவல்ஸ் போய் நல்லா வருவ அப்படின்னு எனக்கு ஆரம்பிச்சு கொடுத்ததே அவர் தான். அவர் எனக்கு கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி. நம்ம இந்த அளவுக்கு நல்ல தூரம் வளர்ந்துருக்கோம்னா அவர் தான் முக்கிய காரணமே. அவர் பேர் போட்டு அவரை கௌரவப்படுத்த வேணாம், அவரை கூப்பிட்டேன் வரேன்னு இருக்காரு. அவர் தான் ஓப்பனிங்கே நாளைக்கு. ஓஹோ அப்படியாப்பா, சொல்லவே இல்லை நீங்க. அப்ப அங்க இருந்து வந்துருவாங்களா? ஆமாப்பா, அவர் ஆல்ரெடி கிளம்பிட்டாரு. ரூம் ஏதோ ஸ்டே பண்ணிருக்காரு போல. காலையில கரெக்ட் டைமுக்கு வந்துருவாரு. அதான் நம்ம எதுவும் டிலே பண்ணக்கூடாது. சடசடன்னு வேலை முடிஞ்சுட்டா கொஞ்சம் இதா இருக்கும். எனக்கு அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்கப்பா. நான் தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறேன். ராத்திரி போல யாராவது ஒரு ஆள் அங்க நின்னா தான் வேலையை சுறுசுறுப்பா பாப்பாங்க. இங்க இருந்தோண்டா தூங்கினாலும் தூங்கிடுவாங்க. அதனால சாப்பிட்டு நான் போயிடுறேன்ப்பா. காலையில வந்துச்சு குளிச்சு எடுத்து கிளம்பி நம்ம போயிருவோம்.
சாப்பிட்டு போய.
காமாட்சி, நம்ம நினைச்சதை விட கடை சூப்பரா வந்திருக்கு. ரொம்ப கிராண்டா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ பாக்கல, போன்ல எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். சர்ப்ரைஸா இருக்குது இல்ல, நாளைக்கு வந்து பாரு, நீ அசந்துருவ.
அப்படியேங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்க என்ன பாருங்களேன், இன்னும் நல்ல நிலைமைக்கு இங்க வரத்தான் போறீங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன், கோவப்படாதீங்க. என்னங்க, எங்க அண்ணன் எங்க அண்ணனையும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன். நம்ம வீட்டுல நடத்துற ஃபங்க்ஷன், அதுவும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் நடத்துறது, என்னதான் நமக்குள்ள பகையா இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷன்ல சேர்ந்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு எட்டு கூப்பிட்டு பாருங்களேன். போன்ல கூப்பிட்டா கூட போதுங்க. எனக்கு என்னமோ அவன்கிட்ட சொல்லாதது ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம வீட்டுல எல்லா விசேஷத்துக்கும் அவன்கிட்ட சொல்லதான் செஞ்சு, அவன் தான் வரல.
என்னது வா என்ன கூப்பிடணுமா? நல்லா இருக்கு கதை. ஏன் அவனை கூப்பிட்டு வயிறு எரிஞ்சிட்டு போறதுக்கா? ஆஹ் நல்லா இருக்குது உனக்கு பொறுக்கல? அவனை எது கூப்பிடணும்னு சொன்ன நீ? ஆஹ் அவன் நினைச்சா எனக்கு வயிறெல்லாம் எரியுது. அவன் பொண்ண எதுக்கு கூப்பிட வர செய்யணுமாக்கும்? பாரு காமாட்சி, நாளைக்கு வர்றது எம்புட்டு பெரியவர் தெரியுமா? பணத்தால மட்டும் இல்ல, மனசாலையும் தங்கமான மனுஷன். அவரை மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்ல. அப்படிப்பட்ட மனுஷன் வர நேரத்துல உன் அண்ணனை கூப்பிடணும்னு சொல்லியே. உன் அண்ணே ஒரு பச்சோந்தி, ஒரு நல்ல பாம்பு. உன் அண்ணனை ஏதோ விட்டுட்டேன்னு நினைக்கிறியோ? அவனுக்கு இனிதான் இருக்கு அடியே. என்ன வந்தோடனே அவன ஒரு கை பாக்கணும்னு நினைச்சேன். என்ன செய்ய, அவன் வீட்டுல பொண்ணு எடுத்து தொலைச்சிட்ட. நம்ம மகன் முக்கியம் இல்ல, மருமகளும் முக்கியம். அதான் பெசாட்டு இருக்கேன். என் மகன் இளைய மகன் சரவணன் வச்சு அவனுக்கு அட்டி கொடுக்குறேன் பாரு. அவன் ஓடணும், அடிக்க அடியில இந்த ஊரை விட்டே ஓடணும். என்னைய போக வச்சான்ல, அதே மாதிரி அவனும் அனுபவிக்கணும்ல. அப்பதானே தெரியும் மத்தவங்களோட வலியும் வேதனையும். நோகாம நொங்கு திங்களான்னு பாத்துட்டு இருக்கானோ. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு காலம் டைம் இருக்குல்ல, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்க இப்படிலாம் பேசுவீங்க?
பகையை வளர்த்துக்கிட்டே இருந்தா காலகாலத்துக்கு பகை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்குன்ட்டு யார் இருக்காங்க சொல்லுங்க? என் அண்ணன் மட்டும் தான் இந்த ஊர்ல இருக்கான். அவனையும் வேண்டான்னு சொன்னீங்கன்னா எப்படிங்க? நீங்க போய் கூப்பிட்டா கண்டிப்பா அவன் வருவாங்க.
அவன் சகவாசமே வேண்டான்னு இருக்கேன், அவனை கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்க. ஏன் அண்ணன் பாசம் ரொம்ப உனக்கு கண்ணு மறைக்குதோ அப்படின்ட்டு நீ போய் கூப்பிடு. அவனை போய் கூப்பிட்டேன்ட்டு ஏன் இந்த வாசல் வந்துடாத, அப்படியே உன் அண்ணன் வீட்லயே போயிரு. என்ன நமக்கு இப்ப தான் நல்ல நேரம் வந்திருக்கு, அதை கெடுக்கிற மாதிரி அண்ணனை கூப்பிடலையே நொண்ணனை கூப்பிடலையான்ட்டு. இந்தா ஏன் நான் இப்படி நாளா இல்ல இல்ல நீ தங்கச்சி தானே, உனக்கு இருக்கிற பாசம் உன் அண்ணனுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. என் தங்கச்சி விடல, என் தங்கச்சி குடும்பத்தை நான் பாத்துக்கிட்டேன்ட்டு உன்னை பாத்துக்கலாம்ல, துட்டு எதுவும் கொடுக்கலாம், சரி மாறிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்கலாம், படிச்ச பையன் ஒரு வேலை வாங்கி கொடுக்கலாம், அதை விடு, ஒரு பொண்ணாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல, கல்யாணத்துக்கு கூட நான் வரலன்னு கேள்விப்பட்டேன். கூட பிறப்புனா முத என்னன்னு தெரியுமா? கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் பங்கெடுக்கணும், அவன் தான் கூட பிறப்பு. அதை விட்டுக்கிட்டு பணம் கிடைச்சிருச்சு சுருட்டிட்டு ஓடிடுவோம், நீ எவனும் எக்கேற்கிட்டு போகணும்னு நினைக்கிறோம்னா கூட பிறப்பா? சீ, இவன் அவன் கூட பிறப்பிட்டு வெளியே சொல்லாத, பாக்குறவங்க காலி துப்புவாங்க.
அப்படி இல்லைங்க, நம்ம காலம் என்ன முடிஞ்சது. நம்ம காலத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைய ஒண்ணுக்குள்ள இருந்து குடும்பல, அதுக்குதான் அதுக்குதாங்க.
ஏய் காமாட்சி, பேசாம போறேன், என்ன கடுப்பா கிளப்பிட்டு இருக்காத. ஒழுங்கா காலங்காத்தால சீக்கிரம் எழுந்துச்சு கிளம்புற வழியை பாரு. வரவர்தான் பெரிய பெரிய மனுஷன், அண்ணன் நினைச்சு கனவு பண்ணிட்டு இருக்காத, போ.